ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு forbidden love reading பார்க்க போகிறோம். ஓகே, இதை எப்படி வெளியே சொல்கிறது, வெளியே சொன்னால் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்ம மனசில் இப்படி ஒரு ஆசை இருக்கிறத எப்படி மற்றவங்க கிட்ட சொல்கிறது, அவர் உண்மையிலேயே நம்மளை லவ் பண்ணுறாரா இல்லையா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கும். இதை வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ரீடிங் உங்களுக்கானது தான். ஸோ மறைக்கப்பட்ட உணர்வுகள், அவர் சொல்லாமல் வைத்திருப்பது என்ன, அவர் உங்ககிட்ட மறைக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறது தான். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை இந்த ரீடிங். ஒரு ஃபார்பிடன் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு லவ் ரீடிங். உங்கள் பர்சன் உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சி மறைச்சி வைக்கிறது என்ன, அவங்களோட மறைக்கப்பட்ட உணர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான். ஓகே, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். Mistakes, shadow side, soul tie, hope and neglected. Okay, இந்த அஞ்சு கார்ட்ஸை கனெக்ட் பண்ணி நம்ம ரீடிங் பார்க்கலாம். ஒரு forbidden love reading, மறைக்கப்பட்ட உணர்வுகள், அவர் சொல்லாமல் வைத்திருப்பது என்ன, அவர் மறைப்பது என்ன. ஓகேவா, அதை தான் இந்த ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இந்த ரீடிங் யாருக்கு தேவையோ அவங்க பார்க்கலாம், தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில், நீங்கள் அதை ஸ்க்ரால் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு கார்டு நமக்கு வந்தது வந்து mistakes. I wish I could right my wrong அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த கார்டு மூலயமா, இந்த மெசேஜ் மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவர் வந்து உங்களை விட்டு போனதோ இல்லை தவறான முடிவெடுத்ததோ உங்களை வலிக்க வச்சதோ இன்றைக்கும் வந்து அவங்கள வந்து காயப்படுத்திகிட்டு இருக்கு. ஸோ அந்த தவறுகளை சரி செய்ய முடியுமா அப்படிங்கிற ஆசை வந்து அவங்களுக்கு இருக்குது. ஓகேவா, அவங்க உங்களை காயப்படுத்தியிருக்கலாம், உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், ஒரு தவறான ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு அவங்க போயிருந்திருக்கலாம், அது வந்து உங்களை ரொம்ப காயப்படுத்தியிருக்கலாம். ஸோ அந்த வழியில் இன்னமும் உங்கள் பர்சன் இருக்காங்க. அந்த தவறுகளை திரும்ப சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு ஆசையாக இருக்குது. ஓகே, அடுத்து shadow side, you made me realise my flaws அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த மெசேஜ் மூலயமா என்ன மெஸ் என்ன சொல்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இல்லாமல் அவங்களோட அவங்க வந்து அவங்களோட குறைகள் வந்து குறைகள், அவங்களோட பலவீனங்கள், அவங்களோட வீக்னஸ், அவங்களோட சுயநலமான அந்த நடத்தைகள், இது எல்லாத்தையுமே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகேவா, அவங்களோட த அவங்கள வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ண வச்சிட்டீங்க. அவங்க என்ன தவறு பண்ணாங்க, அவங்களோட குறைகள் என்ன, அவங்களோட வீக்னஸ் என்ன, அவங்களோட சுயநலம் எப்படி, அவங்களோட சுயநலத்துக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணுனாங்க, எல்லாத்தையுமே அவங்க வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, அவங்களோட ஷேடோ சைடை வந்து அவங்க இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் தான் ரியலைஸ் பண்ண வச்சுருக்கீங்க அவங்கள. ஸோ உங்களோட இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து கண்ணாடி மாதிரி அவங்கள வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணியிருக்கு. அவங்களோட உண்மையான அந்த ஒரு அவங்களோட உண்மையான அந்த சாயலை வந்து அவங்களுக்கு காட்டியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா சொல்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து soul tie. I always feel connected to you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு ஒரு சோல் கனெக்ஷன் இருக்குது, ஒரு ஆன்ம பந்தம் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜ் மூலிமா தெரியுது. என்ன எவ்வளோ தூரம் வேணாலும் விலகி போகலாம், எவ்வளோ தூரத்தில் வேணாலும் இருக்கலாம், எத் எவ்வளோ பெரிய ஒரு அமைதி, எவ்வளோ பெரிய சைலன்ஸ், எவ்வளோ பெரிய முறிவு, என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பந்தத்தை, இந்த ரிலேஷன்ஷிப்பை முறிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜோட இந்த மெசேஜ் மூலிமா சொல்கிற விஷயம். ஸோ அவங்க இன்னும் உங்களை எனர்ஜெட்டிக்காக கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனர்ஜெட்டிக்காக ஒரு சோல் கனெக்ஷன் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் அந்த உங்கள் பர்சன் உங்களை இன்னுமே க அவங்க கூட கனெக்டடாக தான் வச்சுருக்காங்க. ஓகேவா? சோல் லெவல் கனெக்ஷன் இதுதான் இந்த விஷயந்தான் இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிறது. அடுத்து hope. I have not given up on us yet அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்னா, வெளியில் வந்து உங்கள் பர்சன் மூவ் ஆன் ஆன மாதிரி நடிச்சிட்ருக்கலாம். உங்களை மறந்த மாதிரி, உங்களை விட்டுட்டு போன மாதிரி, உங்கள் கூட எந்த கான்டாக்டும் இல்லை, உங்களை பற்றின தாட்ஸ் இல்லை, உங்களை பற்றின ஆசைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரிட்டன் பண்ணிகிட்ருக்கலாம், ஒரு ஒரு நடிப்பை காமிச்சிட்ருக்கலாம், நடிச்சிட்ருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. மே திரும்பவும் உங்கள் கூட இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஆசை இருக்குது. திரும்பவும் உங்கள் கூட ரீகன்சைல் ஆகணும், ரீயூனியன் ஆகணும், உங்கள் கூட சேர்ந்து அந்த பழைய நினைவுகளை திரும்பவும் கொண்டு வரணும், அந்த பழைய நாட்களை திரும்பவும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஆசை இன்னமும் உங்கள் பர்சனுக்குள்ளே அந்த ஆசைகள் வந்து உயிரோடு தான் இருக்குது. ஸோ அவங்க வெளியில தான் மூவ் ஆன் ஆன மாதிரி நடிச்சிட்ருக்காங்க, உள்ளுக்குள்ளே அந்த ஆசைகள் இருக்குது. திரும்பவும் ஒன்றா சேரலாம், பழைய மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. ஓகேவா? அடுத்து neglected. I failed to give you what you need. Okay, அவங்க மனசுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கில்ட் இருக்குது, ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. நீங்கள் நீங்கள் கொடுத்த அன்பு, உங்களோட அரவணைப்பு, உங்களோட அர்ப்பணிப்பு, உங்களோட கேர், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஈக்குவலாக ரிட்டர்ன் பண்ணலை அப்படின்ற ரியலைசேஷன் வந்து உங்கள் பர்சன் கிட்ட வந்திருக்கு. அதுதான் இப்போ குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஸோ அந்த ரெசிப்ரோசிட்டிங்கிறது உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, அந்த ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் இல்லை அப்படிங்கிறத உங்கள் பர்சன் ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்போ அவங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்பிடன் லவ்வில் அவங்களோட மறைக்கப்பட்ட உணர்வுகள் அவங்க உங்ககிட்ட சொல்லாமல் வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குற்ற உணர்ச்சி இருக்குது அவங்கக்கிட்ட. உங்களை தவிக்க விட்டு போனதை நினச்சி ரொம்ப குற்ற உணர்ச்சியோடு இருக்குது. பழைய அந்த முன்னாடி செய்த தவறுகளை வந்து சரி செய்ய பண்ண மு சரி செய்ய முடியுமா அப்படின்ற குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க. ரொம்ப ரெக்ரெட் பண்ணுறாங்க. அதுக்காக ஒரு ஒரு ஆன்மீக இணைப்பு இருக்குது, ஒரு சோல் கனெக்ஷன் இருக்குங்கிறத ரியலைஸ் பண்ணுறாங்க. திரும்பவும் உங்கள் கூட சேரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்கக்கிட்ட. சேர முடியுமான்ற எதிர்பார்ப்பு இருக்குது, சேர்ந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து அவங்க மனசில் நிரம்பி இருக்கிற விஷயமா இருக்குது. ஸோ அவங்க உங்க கூட இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பை விட மனசு வரல, விட முடியலை அவங்களால. இந்த இந்த ஃபார்பிடன் லவ் ரிலேஷன்ஷிப்பில் அவங்களுக்கான லெசன் என்ன அப்படின்னா, அவங்க வந்து அன்பை மதிக்க கற்றுக்கிட்டாங்க. ஓகேவா? அதுதான் உங்கள் பர்சன் வந்து இந்த மறைக்கப்பட்ட உணர்வுகள் அப்படின்னா என்னென்னா, உங்களோட லவ்வை இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க, உங்கள் கூட திரும்ப சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. பட் அதை வெளிப்படையாக சொல்லலை. ப அவங்க மனசில் வலியும் வேதனையும் இருக்குது. ஆனால் சுச்சுவேஷன் அவங்கள அதை வெளிக்காட்ட விடலை. பட் அந்த நாட்கள் திரும்பி வருங்கிற நம்பிக்கை உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப அழகாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசை, அந்த இது எல்லாமே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ஒரு லவ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்பிடன் லவ்வில் உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே நிறைய லவ் இருக்குது. அதை வெளியில் காட்டல, காட்ட முடியாததுனால ரொம்ப வருத்தப்படுறாங்க, வலியில் இருக்காங்க, ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க, திரும்பவும் ஒன்று சேரலாம் அப்படின்னு. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.